srisankaratv நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 13/8/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை அஷ்டமி திதி காலை 9:31 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வளர்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரம் பகல் 10:42 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து அனுஷம் நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. பகல் 10:42 வரை, அதாவது விசாகம் நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரணயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிராமியம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில 9:31 வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பாலவம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லுவா. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே துர்கா விரத ஆரம்பம் அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:59, சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:27, சந்திர உதயம் என்பது மதியம் 12:44, சந்திர அஸ்தமனம் என்பது இரவு 12:28 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:27 முதல் சரியாக 6 மணி வரையில், காலை 6 மணி வரையிலேயே அந்த பிரம்ம முகூர்த்த காலமானது நீடித்திருக்கிறது. ராகு காலம் இன்றைய தினம் மாலை 3:20 முதல் 4:53 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 9:06 முதல் பகல் 10:40 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 12:13 முதல் 1:47 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்னைக்கு இரவு 1:40 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு வடக்கே சூலம் பகல் 10:58 வரைக்கும் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக பால் அருந்திவிட்டு வடக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாமே துர்க்கைக்கு ரொம்ப விசேஷம்னு சொல்றாளே, அதுவும் இந்த ஆடி செவ்வாய் நாள் என்று கண்டிப்பாக துர்க்கையை வழிபட வேண்டும் என்று சொல்றா. இந்த துர்கா தேவியினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம துர்க்கையை வந்து நம்ம பரிவார தேவதையா பார்க்கிறோம். எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் அந்த ஆலயத்திலே நம்ம பிரதட்சணம் பண்ணி வரும் பொழுது அந்த பிராகாரத்துல கொடுத்துருக்கா.
அப்படி என்ன சார் இந்த துர்க்கைக்கு ஒரு மகிமை அப்படின்னு சொல்லி கேட்டா, அந்த க்ஷேத்திர பாலகியாகவே அந்த துர்காதேவியை சொல்வார்கள். இது எல்லாவற்றையும் விட வீட்டுல இப்போ ஒரு பூஜை பண்றோன்னே வச்சுப்போமே, ஒரு கணபதி ஹோமம் பண்றோம் இல்லை ஒரு நவக்கிரக ஹோமம் பண்ணும் பொழுது கூட பரிவார தேவதைகள் என்று வரும் பொழுது அதிலே முதலாவதாக வருவதே இந்த துர்காதேவி தான். எந்த பூஜையை வேணா பண்ணுங்கோ, எந்த ஹோமத்தை வேணா பண்ணுங்கோ, அந்த பரிவார தேவதை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது இந்த ஜாதவே தசே சுனவா மசோம அப்படின்னு சொல்லி அந்த துர்கா சூக்தத்தினுடைய முதல் இருக்க சொல்லி அந்த துர்காம் ஆவாகயாமி அப்படின்னு தான் சொல்லுவா. எதற்காக என்று சொன்னால் அங்க க்ஷேத்திர பாலகி அப்படின்னே சொல்றா. எந்த இடமாக இருந்தாலும் இந்த பூமியிலே எல்லா இடத்திலையுமே துர்கா தேவியானவள் அங்கே ஒரு பாதுகாக்கின்ற சக்தியாக வந்து அமர்கிறாள் என்பதுதான் அதனுடைய தாத்பரியம். இந்த துர்கமன் அப்படிங்கிற ஒரு அசுரனை வதத்ததால் அவளுக்கு துர்கா தேவின்னு சொல்லி பேர். நம்ம மகிஷாசுர மர்தினின்னே சொல்றோம் இல்லையா? இந்த துர்கமன் அப்படிங்கிற ஒரு அசுரனை வதைத்ததால் இவளுக்கு துர்கா அப்படிங்கிற ஒரு நாமோதயமானது வந்தது. இந்த துர்கா அப்படிங்கிற இந்த வார்த்தையை நம்ம பிரிச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுல பார்த்தோம்னா தூவண்ணா அப்படிங்கிறது வந்து தகாரம் பிளஸ் உகாரம் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இர் அப்படிங்கிற அந்த எழுத்துல பார்த்தோம்னா ரேபம் அப்படின்னு சொல்லுவா. அதே மாதிரி கா அப்படிங்கிற அந்த எழுத்துல பார்த்தோம்னா ககாரம் மற்றும் ஆகாரம் அப்படிங்கிற எழுத்துக்கள் இருக்கும். இப்படி தகாரம், உகாரம், ரேபம், ககாரம், ஆகாரம் என்று 5 வர்ணங்கள் அங்கே சேருகிறது. இந்த தகாரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த துர்கால வரக்கூடிய அந்த முதல் எழுத்தாகிய அந்த இத்து பிளஸ் ஊ அப்படின்னு சொல்றோம்ல, அதுல வரக்கூடிய அந்த தகாரம் அப்படிங்கிறது அசுர சம்ஹாரத்தை குறிக்கிறது. அதாவது நமக்குடையே இருக்கக்கூடிய அந்த ராட்சச எண்ணங்களை, தேவையற்ற அந்த காம குரோத லோப மோக மத மாத்சரியங்களை அது அழிக்குமாம். அசுர குணத்தினை அழிக்கக்கூடியது அந்த தகாரம் என்பது. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய உகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது விக்னநாசனம்னு சொல்றார், தடைகளை நீக்குகின்ற அந்த வலிமையை தரக்கூடியது. அடுத்தபடியாக வரக்கூடிய அந்த ரேபம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இரண்ணா இருக்கு இல்லையா, அந்த ரேபம் அப்படிங்கிற அந்த வர்ணம் பார்த்தோம்னா ரோகநாசனத்தை தருகிறது, வியாதியிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறது. அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ககாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது பாபநாசனத்தை தருகிறது, நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய அந்த பாபங்களை நீக்குகிறது. அதற்கடுத்தபடியாக வரக்கூடிய ஆகாரம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா அது பயநாசனத்தை தருகிறது, பயம் என்பது நம்மிடையே வராமல் நம்மை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்றார். இந்த துர்கா உபாசகர்கள்லாம் பார்த்தோம்னா சூலினி துர்கா, வனதுர்கா, சாந்தி துர்கா, ஜாதவேத துர்கா, தீப துர்கா, ஜுவாலா துர்கா, ஆசுரி துர்கா அப்படின்னு சொல்லி நிறைய அம்சங்களிலே இந்த துர்கையை வழிபட்டு வருவார்கள். இந்த துர்கையை வழிபடுவதன் மூலமாக நமக்கு என்ன என்னெல்லாம் நடக்கும், என்ன என்ன பலன்கள் கிடைக்கும் சொல்லி பார்த்தோம்னா கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவோம். ஒரு சோகம் என்பது நம்மை தாக்காகுது. இது போக இந்த பிசாசு, அதாவது பைசாச சக்தின்னு சொல்றா இல்லையா, தேவையற்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நாம் விடுபடுவோம் சொல்றா. இது போன்ற பீடைகள் நம்மை அண்டவே அண்டாது அப்படின்னு சொல்றா. இது போக துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக என்ன விதமான ஒரு நன்மைகள்லாம் வந்து சேரும் சொல்லி பார்த்தோம்னா வம்ச விருத்தி, தன விருத்தி, சுபிக்ஷம் என்பது உண்டாகும்னு சொல்றா. தோஷங்கள்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த சர்ப்பங்கள், ராட்சசர்கள், பூதங்கள், சத்ருக்கள், ரோகங்கள் இவை யாவும் துர்க்கையின் பக்தனை பார்த்த மாத்திரத்திலேயே திசைதோறும் ஓடுகின்றன அப்படின்னு சொல்லி நான் சொல்லல, யார் சொல்றான்னு பார்த்தோம்னா தேவி பாகவதத்துல வியாச பகவானே சொல்றாராம். இதுதான் இதற்கான பிரமாணம், ஆதாரம்னே நீங்க எடுத்துக்கலாம். தேவி பாகவதத்திலேயே இதை சொல்லியிருக்கா, அதற்கான ஆதாரம்ங்கிறது அங்கதான் கிடைக்கிறது. எப்படி சொல்றா? மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகிறேன். அந்த துர்க்கையினுடைய பக்தனை பார்த்த மாத்திரத்திலேயே சர்ப்பங்கள், ராட்சசர்கள், பூதங்கள், சத்ருக்கள் மற்றும் ரோகங்கள் இவை அனைத்தும் திசைதோறும் ஓடுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கா. ஆக இந்த க்ஷத்ரு, ரோகம், கடன், இது போக இந்த ஆவி, பில்லி, சூனியம், ஏவல், சித்தப்பிரமை, இது போக பரம்பரை சாபம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குன்னு சொல்றா தெரியுமா? இந்த பரம்பரை சாபம், ஜாதகத்திலே நாகதோஷம், புத்திர தோஷம், இந்த மாதிரி என்ன தோஷங்கள் இருந்தாலும் இது துர்க்கையை வழிபடுவதன் மூலமாக நீங்கிவிடும் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் ஜோதிடர்கள்லாம் பார்த்தோம்னா ஒரு எளிமையான பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்க துர்காதேவிக்கு விளக்கேற்றி வழிபடுங்கோ அப்படின்னு சொல்றா இல்லையா? இதனை முழுமையான நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், கண்டிப்பாக பலன் என்பது கிடைக்கும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.